நம்ம எல்லோரும் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்க விஷயம் என்னென்னா, நம்ம மொபைலில் எவ்வளோ தான் நிறையா மெமரி உள்ள ஃபோன் வாங்கினாலும், அதாவது one twenty eight G B, five twelve G B, எவ்வளோ தான் அதிகமான மெமரி உள்ள ஃபோன் வாங்கினாலும் அது எப்படி தான் ஃபுல்லாகுதுன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி ஃபுல்லாயிரும். கடைசியாக உங்களுக்கு ஃபோர் ஜிபியோ டூ ஜிபியோ தான் மெமரி ஃப்ரீயாக இருக்கும். எப்படி ஈஸியாக நிறையா ஸ்டோரேஜ் ஃப்ரீ பண்ணலாம் உங்கள் மொபைலில் இருந்துங்கிற அப்படிங்கிற ஒரு சூப்பரான ட்ரிக் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் உள்ளே போயிட்டு அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அதில் உள்ளே போயிட்டு ஒவ்வொரு அப்ளிகேஷனாக பாருங்கள். அதில் நிறைய அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணாமே இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி விட்டுருப்பீங்க, ஆனால் நிறையா டைம் அதை யூஸ் பண்ணாமல் வச்சிருப்பீங்க. அந்த அப்ளிகேஷன்ஸில் எது எதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லாத அப்ளிகேஷன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அதில் போயிட்டு உள்ளே போயிட்டு ஃபோர்ஸ் ஸ்டாப், அப்புறம் கிளியர் அப்புறம் கிளியர் ஸ்டோரேஜ் அப்படிங்கிற இந்த மூணு ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் தேவையில்லாமல் யூஸ் பண்ணாமல் வச்சிருந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் எவ்வளவு ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சோ அதெல்லாம் இப்போ கிளியர் ஆயிருக்கும். உங்களுக்கு மெமரி ஃப்ரீ ஆயிரும். இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இன்டர்னல் ஸ்டோரேஜ் வெறும் ஃபோர் ஜிபி தான் இருந்திருக்கும். நம்ம இப்போ சொன்ன மாதிரி ஒவ்வொரு அப்ளிகேஷன்ஸாக ஓப்பன் பண்ணி force stop, clear cache, clear storage இந்த மாதிரி கிளிக் பண்ணி எல்லாத்தையும் கிளியர் பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்மளுக்கு எவ்வளோ ஜிபி ஃப்ரீயாக கிடைக்கும்.